Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனாக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு மண்டப கான்ட்ராக்ட் வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி வீட்டில் வந்து எல்லோரும் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே chinthamani வந்து விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. விஜயா கேட்குறாங்க, என்ன அந்த பூக்கட்டுறவளுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்காமே, உங்களை மீறி எப்படி இது கிடச்சிதுன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அந்த ஆர்டர் வந்து கிடச்சதே என்னால் தான்,
அதான் இப்ப ஒரு நல்ல திட்டம் போட்டிருக்கேன். இந்த மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரே என்னாலதான். என்ன?
இதுதான் அவளுக்கு கிடச்சிருக்கிற கடைசி ஆர்டர், இனிமேல் அவள் வீட்டில் உட்காந்து காலிஃப்ளவர் தான் கட் பண்ண முடியும், பூ கட்ட முடியாது அப்படின்றாங்க. விஜயாவும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வரும்போது காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து மீனாட்ட கொடுக்குறாங்க. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. இனிமேல் நீ இந்த வேலை மட்டும் தான் செய்ய முடியும், பூ கட்டுற வேலை செய்ய முடியாது அப்படின்னு. இப்போ வந்து பரசு வந்து வீட்டுக்கு வராரு. வரும்போது அவர் வந்து ஒரு வாளியில் வந்து ரெண்டு கிலோ கறி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. இப்போ அண்ணாமலை வந்து கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, உனக்கு ஏதாவது பணம் வேணும்னா கேளு அப்படின்னு கேட்டு அண்ணாமலையும் முத்துவும் சேர்ந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து விஜயா வந்து ஒரு கிலோ கறி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாயை வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு மனசுக்குள்ளார பேசுகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்துக்கு வந்து கார் ஓட்டுறதுக்கு ஒரு பெரிய சவாரி கிடைக்குது.
No problem sir. All important temple we go. All Kumbakonam and next surround temple Mayavaram, Chidambaram, Thanjavur, all we go.
அந்த கஸ்டமர் வந்து ஃபாரினர்ன்றதுனால முத்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷில் பேசி அந்த சவாரியை வந்து பிடிச்சிடுறாரு. அதுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபா அவர் வந்து பேசுகிறாரு. அவரும் வந்து ஒத்துக்கிறாரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு. அப்புறம் அவங்க முத்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாக்கிட்டையும் அந்த அந்த விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் வந்து விஜயா வந்து அண்ணாமலைகிட்ட வந்து சண்டை போடுறாங்க, எதுக்காக வந்து ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு. அண்ணாமலை வந்து அவர் என் ஃப்ரெண்டு, அவனுக்கு நான் செய்வேன், இதில் நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. முத்துவும் வந்து வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட சொல்கிறாரு, ஒரு வாரம் வந்து நான் எல்லா கோயிலுக்கும் சுற்றி காட்ட போகிறேன், ஒரு ஃபாரினர் ஒரு கஸ்டமர் வந்திருக்காரு அப்படின்றாங்க. முத்து வந்து ஒரு வாரம் வெளியில் சவாரி போகும்போது மீனாக்கு வந்து சிந்தாமணியால் பிரச்சனை வருது. அப்போ ஸ்ருதி, மீனா, மீனாவோட தங்கச்சி சத்யா எல்லாரும் சேர்ந்து அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
இத பண்ணது அந்த chinthamani தான் சொல்லி நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு. என்ன பிளான்?